கொம்பாக்கில் உள்ள பள்ளி ஒன்றில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கெட்டுப்போன உணவை உட்கொண்ட எண்பத்தி இரண்டு பேர் உடல் நலிவுக்கு ஆளாகினர் என்று சிலாங்கூர் சுகாதாரத்துறை நேற்று தெரிவித்துள்ளது. வெள்ளிக்கிழமை அன்று நடைபெற்ற அச்சம்பவத்தில் முப்பது தொடக்கப் பள்ளிகளைச் சேர்ந்த மாணவர்கள் பாதிக்கப்பட்டதாக அம்மாநில சுகாதார இயக்குநர் டாக்டர் உம்மி கல்சோம் சம்சுடின் தெரிவித்தார். அந்நிகழ்ச்சியில் வழங்கப்பட்ட உணவை இருநூற்று நாற்பத்தி ஏழு பேர் உட்கொண்டுள்ளனர். அவர்களில் முப்பத்தி மூன்று விழுக்காட்டினர், அதாவது எண்பத்தி இரண்டு பேரிடம் கெட்டுப்போன உணவை உட்கொண்டதற்கான அறிகுறிகள் தென்பட்டதாக புலன் விசாரணையின் மூலம் தெரிய வந்தது என்று அவர் குறிப்பிட்டார். அவர்களில் இருவர் திங்கட்கிழமை மரணமடைந்தனர். காலை உணவாக நூடுல்ஸ், பீகுன் கோரேங், பொரித்த முட்டைகளை அவர்கள் உட்கொண்டுள்ளனர். அந்த உணவின் சுவையும் தோற்றமும் முற்றாக மாறி இருந்ததாக அவர் தெரிவித்தார். கட்சியை சீர்திருத்துவதற்கும் இணக்கமாக இருப்பதற்கும் இளைய தலைமுறை தலைமை பொறுப்புக்கான அழைப்புகளை அம்னோ இளைஞர்கள் வரவேற்றுள்ளதாக அம்னோ இளைஞரணி தலைவர் டாக்டர் அக்மால் சலே தெரிவித்துள்ளார். பொது தேர்தல் வேட்பாளர்களாக முன்னிறுத்துவதற்கு முன் மக்களுக்கு முழு மனதுடன் சேவை செய்யக்கூடிய தலைவர்களை கட்சி அடையாளம் காண வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். அம்னோ மற்றும் பிற கட்சிகளில் உள்ள போர் பிரபுக்களால் பொதுமக்கள் சோர்வடைந்துள்ளதாக குறிப்பிட்ட அவர், மக்களுக்காக உழைக்கக்கூடிய இளம் தலைவர்களை முன்வைக்கும் யுத்தியை ஒரு புதிய பாணி அரசியலாக தாம் பார்ப்பதாக தெரிவித்துள்ளார். தேர்தலின் போது வேட்பாளராக மாறுவது மட்டுமல்ல, பொது தேர்தலுக்கு முன்பும் அதற்கு பிறகும் மக்களுக்காக உழைக்க வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். மலேசியா கணிசமான வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்த்தாலும் மன நிறைவுக்கான இடம் இல்லை என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்துள்ளார். நாம் முன்னேறிவிட்டோம், நாம் பெருமைப்படக்கூடிய ஒரு மாற்றம் ஏற்பட்டுள்ளது. ஆனால் சிங்கப்பூர், இந்தோனேசியா, வியட்நாம் ஆகிய நாடுகளுடன் நமது பலம் மற்றும் சாதனைகளை ஒப்பிட வேண்டிய அவசியம் உள்ளது என்று அன்வார் கூறினார். இந்த மூன்று நாடுகளும் மலேசியாவுடன் கடுமையாக போட்டியிடுகின்றன. எனவே நாம் இனி நமது ஆறுதல் மண்டலத்தில் இல்லை. இனி நாம் நமது அண்டை நாடுகளுடன் நம்மை ஒப்பிட்டு பார்க்கவும், போட்டியிடும் அண்டை நாடுகளின் சிறப்பு மற்றும் பலம் என்ன என்பதை பார்க்கவும் நேரத்தை பயன்படுத்த வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். காகித பெட்டி தயாரிக்கும் தொழிற்சாலையில் அடைபட்டிருந்த குழாயை சுத்தம் செய்யும் போது காகித ஃபைபர் குளத்தில் விழுந்து உள்ளூர் நபர் ஒருவர் இறந்து கிடந்தார். முதற்கட்ட விசாரணையில் பாதிக்கப்பட்ட நாற்பத்தி ஓரு வயதுடைய அந்த நபர் அடைக்கப்பட்ட குழாயை சுத்தம் செய்வதற்காக குளத்தில் தனியாக நுழைந்தது தெரிய வந்துள்ளது. இது கிட்டத்தட்ட இரண்டு வாரங்களாக தாமதமாகி வந்த பணியாகும் என்று பினாங்கு தொழில் பாதுகாப்பு மற்றும் சுகாதாரத்துறை இயக்குனர் ஐரூசி அஸ்ரி தெரிவித்தார். நேற்று முன்தினம் மாலை மூன்று முப்பத்தி எட்டு மணியளவில் பாதிக்கப்பட்டவர் குளத்திற்குள் நுழைவதை சிசிடிவி காட்சிகள் காட்டுகின்றன.
இரவு பத்து நாற்பது மணியளவில் பாதிக்கப்பட்டவர் சம்பவ இடத்திலேயே இறந்து கிடந்தார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. விசாரணை முடியும் வரை சம்பந்தப்பட்ட தொழிற்சாலை உடனடியாக வேலை நிறுத்த அறிவிப்பை வெளியிட்டது. இரண்டு பேரின் மரணத்திற்கு வழிவகுத்த நச்சுணவு தொடர்பான வழக்கு விசாரணைக்கு உதவுவதற்காக கொம்பாக்கில் உள்ள ஒரு பள்ளியில் உணவு வழங்குபவர்கள், நிகழ்ச்சி அமைப்பாளர்கள் மற்றும் ஆசிரியர்களை போலீசார் வரவழைக்க உள்ளனர். விசாரணையின் முன்னேற்றத்தை பொறுத்தே அழைக்கப்படும் நபர்களின் எண்ணிக்கை இருக்கும் என்று சிலாங்கூர் மாநில காவல்துறை தலைவர் ஹுசைன் ஒமார் கான் கூறினார். சம்பந்தப்பட்ட அனைத்து தரப்பினரையும் போலீஸ் விசாரிக்கும் என்று குறிப்பிட்ட அவர், சம்பந்தப்பட்ட பள்ளி கேண்டீனை மூடுவதற்கு சுகாதார அமைச்சு உத்தரவிட்டுள்ளதாக தெரிவித்தார். சிலர் உடல்நிலை சரியில்லாமல் இருப்பதாக தெரிவித்தாலும் அவர்களின் உடல்நிலை மோசமாக இல்லை என்று காவல்துறையினரின் மருத்துவ சோதனையில் தெரிய வந்ததாக ஹுசைன் ஒமார் கான் கூறினார். சிங்கப்பூர் பிரதமர் லாரன்ஸ் வோங் இரு நாடுகளுக்கும் இடையே இருதரப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்த இரண்டு நாள் அரசுமுறை பயணமாக நேற்று மலேசியா வந்தடைந்தார். பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமின் அழைப்பின் பேரில் ஓங்கின் இந்த வருகை அமைந்துள்ளது. சிங்கப்பூரின் நான்காவது பிரதமராக மே பதினைந்தாம் தேதி பதவியேற்ற பிறகு மலேசியா மற்றும் புரூனே ஆகிய நாடுகளுக்கான ஓங்கின் முதல் வெளிநாட்டு பயணம் இது என்பது குறிப்பிடத்தக்கது. அவரது குழுவில் வெளியுறவுத்துறை அமைச்சர் விவியன் பாலகிருஷ்ணன் மற்றும் தகவல் தொடர்பு சுகாதாரத்துறை இணை அமைச்சர் ரஹாயு மக்சாம் ஆகியோரும் வருகை புரிந்துள்ளனர். மலேசியா மற்றும் சிங்கப்பூர் இடையே இருதரப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதற்கான முயற்சிகள் மற்றும் பரஸ்பர அக்கறை கொண்ட பிராந்திய மற்றும் சர்வதேச விவகாரங்களில் கருத்துக்களை பரிமாறிக்கொள்வதற்காக அன்வாருடன் ஓங் சந்திப்பை நடத்த உள்ளார். துணை பிரதமர்கள் டத்தோஸ்ரீ அமாட் ஜாகித் ஹமீடி மற்றும் ஃபடிலா யூசுப் ஆகியோரையும் அவர் சந்திக்க உள்ளார். தமிழ் மலர் செயலி நம் சமுதாயத்தின் உரிமை குரலாய், உண்மையின் வாசமாய் மக்களுக்காக நாளும் மலர்கிறது தமிழ் மலர் நாளிதழ். சமரசம் இன்றி சத்தியத்தின் பாதையில் வெற்றி நடை போடும் தமிழ் மலரின் இன்னொரு புதிய அத்தியாயமாய் தமிழ் மலர் செயலி இப்போது அறிமுகமாகவிருக்கிறது உங்களுக்காக. மலேசியாவின் ஆகச் சிறந்த தமிழ் ஊடகமாய் உள்ளூர் தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மலர்கிறது தமிழ் மலர் செயலி. விரைவில் எதிர்பாருங்கள்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.